தெரிகிறது துன்பம் வாழ்க்கையாக தெரியவில்லை தான் புரிதல் அல்லாஹுடைய கற்றுத்தந்த ஒரு பாடம் ஒரு சோதனை உங்களுக்கு வருகிறது என்றால் நீங்கள் விரும்பாமல் ஒரு இன்பத்தை கொடுத்தவன் உங்களை உங்களை சோதிக்கிறான் என்றால் எப்படி அவனுக்கு தெரியுமோ எனக்கு இதை கொடுத்தால் இன்பம் என்று அதனால் அவன் கொடுத்தானோ அப்படியே அவனுக்கு தெரியும் இதை எனக்கு அல்லாஹ் துன்பத்தான் இதை எனக்கு அல்லாஹ் துன்பமாக ஆக்கியதும் எனக்கு நன்மைதான் என்று ஒன்றை அல்லா இல்லா ஒன்றை கொடுக்கவில்லை என்றால் ஒரு முக்மின் சொல்லுவானு சொன்னார்கள் ஒரு முக்மினுடைய காரியம் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது ஏன் அவனுக்கு நடக்கின்ற எல்லாம் நன்மையாகவே முடிந்து விடுகிறது இது முக்மினை தவிர யாருக்கும் நடக்காது அவனுக்கு ஒரு நன்மை வந்தால் அல்லாவை புகழ்கிறான் அது அவனுக்கு நலவாக மாறிவிடுகிறது சோதனை வந்தால் பொறுமை காட்கிறான் அதுவும் அவனுக்கு நலவாகி விடுகிறது தங்களுடைய கிதாவி ஒரு புத்தகம் அந்த புத்தகத்தில் ஒரு வரலாற்றை கொண்டு வருகிறார்களாமெல்லாம் இதை ஒரு கதையாக கேள்விப்பட்டிருப்போம் மாமா உங்களுடைய அந்த வரலாற்று நிகழ்வுகளில் ஒரு வரலாற்று நிகழ்வு இந்த நிகழ்வு என்னுடைய இந்த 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 இடத்திலே பொருத்தமாக இருக்கும் ஒரு அரசன் இருந்தார் அவருக்கு கீழ் ஒரு வசீல் ஒரு மந்திரி இருந்தார் இருவரும் எப்போது பார்த்தாலும் சேர்ந்துதான் தன்னுடைய வாழ்க்கையில் பயணம் செய்வார்கள் எங்கே சென்றாலும் சரி ஒரு காட்டுக்கு வேட்டையாடுவதற்காக இருவரும் சேர்ந்துதான் பயணம் செய்வார்கள் அந்த வசீர் அந்த மந்திரி எப்போது பார்த்தாலும் சொல்லுவார் இந்த தேர்ந்தெடுப்பை எல்லாம் எமக்கு கொடுத்தது நன்மைதான் என்று இந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையில் எப்போது வந்து கொண்டு இருக்கும் ஒரு முறை அந்த அரசன் ஒரு கத்தியை வைத்துக் கொண்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பழங்களை அறுத்துக் கொண்டிருக்கும் போது அவருடைய கை அறுபட்டு விடுகிறது அருகில் இருந்த அரசன் வேதனையில் துடிப்பதை சொன்னார் இது இருக்கும் என்று எப்போதும் சொல்லக்கூடிய வார்த்தை அது அரசன் கேட்டார் மந்திரியை பார்த்து என் கை அறுபட்டு விட்டது கத்தியால் இது நன்மையா எனக்கு என்று கோபப்பட்டு அந்த மந்திரியை சிறைச்சாலையில் அடைக்க சிறைச்சாலையில் அந்த மந்திரி அடைக்கப்படுகிறார் அப்போதும் நாடி இருக்கிறார் அந்த அரசர் அந்த மந்திரி இல்லாமல் ஒரு நாள் காட்டில் வேட்டைக்காக செல்லும் பொழுது அந்த காட்டுவாசிகளில் சிலர் அவரை சிறைபிடித்து விடுகிறார் சிறைபிடித்து அவரை அந்த சிலைக்கு அறுத்து பணியிடுவதற்காக அழைத்து செல்கிறார்கள் பணியிடுவதற்குரிய ஆடைகளை எல்லாம் உடுத்து வைத்து அலங்கரித்து அவரை வெட்டுவதற்காக வரும்பொழுது அவருடைய உடம்பில் குறைகளை சோதிக்கிறார்கள் கை என்ன இருக்கிறது அறுபட்டிருக்கிறது குறை குறை உள்ள உன்னை நாங்கள் இந்த சிலைக்கு பணியிட முடியாது என்று விடுதலை செய்து விடுகிறார்கள் அப்போதுதான் அந்த அரசனுக்கு புரிந்தது அந்த மந்திரி என்ன சொன்னார் உங்களுக்கு கொடுத்த தேர்ந்தெடுப்பு நன்மைதான் என்று அந்த இதை மந்திரியை அழைத்தார் சிறைச்சாலையில் இருந்து மந்திரியை நீ சொன்னது சரிதான் எனக்கு சொன்னாய் சரி நன்மை என்று நான் சென்றேன் குறை இருந்தது விடுதலை செய்து விட்டார்கள் உன்னை சிறைச்சாலையில் அடைத்த பொழுது ஏன் நீ நன்மைதான் என்று சொன்னாய் அரசா நான் உன்னோடு வந்திருந்தால் குறை இல்லாத என்னை என்ன செய்திருப்பார்கள் வெட்டி இருப்பார்கள் உன்னோடு வராமல் சிறைச்சாலையில் அல்லாஹ் என்னை வைத்திருப்பது ஹயிர் தான் எனக்கு இப்படித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கூறுகிறார் ஒன்றை நீங்கள் வெறுப்பீர்கள் ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும் ஒன்றை நீங்கள் நேசிப்பீர்கள் அது உங்களுக்கு தீமையாக இருக்கும் அறியாதவர்கள் அறியாதவர்கள் உங்களுக்கு எது நன்மை எது தீமை அல்லாவிற்கு தெரியும் நன்மை என்றால் கொடுப்பான் தீமை என்றால் அல்லா தடுத்து விடுவான் ஒரு முன்னின் நன்மையை கண்டால் என்ன செய்வான் என்ன செய்வான் நன்றி செலுத்துவான் அவனுக்கு தீமையை கண்டால் சோதனையை கண்டால் பொறுமை காப்பான் அவனுக்கு அதன் காரணமாக பெரிய முசீபத்தை அதனால் நீக்கி இருக்கலாம் ஒரு சோதனை வருகிறது சிரமம் வருகிறது ஏன் என்ன எண்ணக்கூடாது அல்லாஹ் ரப்புலான மீது சோதனையை கொடுத்து எனக்கு வர இருந்த மிகப்பெரிய சோதனையை அல்லாஹ் தடுத்து விட்டான்